பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களை டிஎன்பிஎஸ்சி மூலம் நிரப்ப மசோதா தாக்கல். பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களை நிரப்ப புதிய நடைமுறை செயல்படுத்துவதற்கான சட்ட மசோதா பேரவையில் வியாழக்கிழமை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதாவை மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ் தாக்கல் செய்தார். மசோதாவில் கூறப்பட்டுள்ளதாவது: தமிழகத்தில் 22 மாநில பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களை தேர்ந்தெடுப்பதற்கு சிறந்த மற்றும் சீரான தேர்ந்தெடுப்பு முறை அவசியமாகும். இதன் மூலம் திறமையான, தொழில்முறை மற்றும் வெளிப்படையான ஆள் சேர்ப்பு முறை உறுதி செய்யப்படும். மாநில பல்கலைக்கழகங்களில் உள்ள ஆசிரியர் அல்லாத பணியிடங்களுக்கான ஆள் சேர்ப்பானது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திடம் ஒப்படைப்பதன் மூலம் மாநிலத்தின் கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளில் உள்ள இளைஞர்கள் அந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க வழிவகை ஏற்படும். அத்துடன் ஆள்சேர்ப்பு போன்ற சிக்கலான பணிகளில் இருந்து மாநில பல்கலைக்கழகங்களை விடுவித்து அவை முக்கியமான பணியான கற்பித்தலில் கவனம் செலுத்தவும் வழிவகை செய்யப்படும் என்று மசோதாவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.